Here ஃபைல்னு
Hi hello friends, welcome back
இரநூறுவா
சொல்லிட்டு வாரிசு சர்டிஃபிகேட்லாம் சேர்ந்து அதுலயே இருக்கும்.
to my channel. இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் வந்து ஒரு
எழுபது ரூபானா எடுத்துக்கலாம்.
ஹியர் சர்டிஃபிகேட்டுன்னு நினைக்கிறேன்க்கா, வாரிசு சான்றிதழ் தான் இருக்கும்.
கார்டன் சொல்லி தான் பார்க்க போகிறோம் நம்ம. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடவாசல் மெயின் ரோட்டில் தாங்க இந்த இந்த ஒரு கார்டன் இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டிற்கு தேவையான செடியில் இருந்து எல்லாமே இருக்குது.
கிளைலாம் நாங்களே ஒடிச்சு
அதாவது பழங்கள் செடி, பழங்கள் வைக்கிற மாதிரி செடி இருக்குது. கொய்யா கொய்யா மரம், மாம்பழம், சப்போட்டா, எல் எல்லா செடியுமே வந்து பூச்செடியிலேருந்து காய்கறி செ காய்கறியிலேருந்து பழங்கள்லேருந்து எல்லா செடியுமே இங்கே இருக்குது. நமக்கு தேவையானதை நம்ம வாங்கிக்கலாம். மாடி தோட்டம் அப்படின்னா வச்சோன்னா ரொம்பவே அழகாக அருமையாக இருக்கும்.
பேங்க்ல
இது என்ன செடிக்கா அக்கா?
சாயங்காலம் சொல்ல மாட்டோம், அலாரம் தாங்க.
இது என்ன செடி?
சொல்லுங்க. அது மூணு கலர்ல சேஞ்ச் ஆகுது.
ரோஸா அது?
ரோஸ் கிடையாது, இது அழகு செடி தான்.
ஆ, பூ பூக்குமா?
ரோஸ் எல்லாம் அங்க இருக்கு.
இது பூ பூக்கும்.
பூவு பூவு
கட் பண்ணி பாப்பா தராது, நம்மளாம் கட் பண்ணிட்டு போயிடும் தெரியாம.
இந்த மாதிரி பூச்செடியெல்லாம் வைக்காதீங்க மேம், போய் அழகு செடியா வைங்க.
போதுமா? இது மூணு போதுமா? ஏன் அதுல இருக்கு?
ஏன் மேம் மூணுத்தையும் ஒரே மாதிரியே வாங்குறீங்க?
வேற வேற கலர் வாங்கலாம்ல மேம்?
இது இது வேற கலர்மா. இது ரெண்டு கலர் மாறுறது. ஒயிட்டும் ரெட்டும் உள்ளது.
ஆ, டபுள் கலரு,
இது ரெட்டு, இது வந்து ஆரஞ்சு.
ஃபேண்டா கலரு.
நல்லா உத்து பாருங்க,
உத்து பாருடி, உத்து பாருடி, உத்து பாரு. எல்லாம் வாங்கிட்டு போனது அதெல்லாம் நல்லா செம்மையா வந்துருக்கு. எங்க வீட்டுல கத்தாழை எல்லாம் வெடிச்சு அது இடம் போக தெரியாம பாவம் அந்த டப்பாக்குள்ள நிக்குது.
நிறைய வந்துருக்கும்.
நான் அப்படியே வாளியில வச்சு எங்க அக்கா அடுத்த
மூஞ்சியெல்லாம் தெரியாது, மூஞ்சியெல்லாம் தெரியாது. நான் அப்படிலாம் எடுக்க மாட்டேன், பயப்படாத.
அதெல்லாம் ஒன்றும் தெரியல தலைவா.
இது இட்லி பூ.
எல்லாம் புடுங்கிட்டு போகுது.
இது வெட்டக்கூடாது மேம், வளர்ந்து வந்துரும்ல பூ.
அங்க பாருங்க தலைவா அப்படியே
நல்லா பூ போட்டோன்னா அதுக்கப்புறம் ஆ அதுக்கப்புறம் கட் பண்ணணும்.
பூ பூத்ததுக்கு அப்புறம் இதை கட் பண்ணுங்க.
நல்லா இருக்கு ஆனால் செடி. அதில் மொட்டை மொட்டையாக இருக்குது. இது நல்லா இருக்கு.
சரி சொல்லுங்க பட்ஜெட்டை.
இரநூத்தி அறுபது ரூபா.
குறைச்சி சொல்லுங்கக்கா, அவங்க எடுப்பாங்க அப்பதான்.
இத நான் வச்சிருக்கேன்.
தெரியாதுப்பா உங்களை எனக்கு.
இப்பதான் சின்ன சின்ன இலையா வந்திருக்கு.
ம், ஐயோ கவுந்துருச்சே
நீ அப்படி இருக்கும்
மேம். இந்த ரோஸில் ஒன்று எடுங்க மேம், அழகா இருக்குது இந்த ரோஸு. இந்த ரோஸு நல்லா பூக்கும் நிறையா.
அந்த ரோஸ்
அது இரநூறுவா சொல்லுவாங்க, நூறுரூவா சொல்லுவாங்க, ஐம்பது
ஆனால் நிறையா பூக்கும்.
ஒரே கலராட்டம் இருக்கு எல்லாமே.
இது நிறையா பூக்கும் மேம். அது கூட ஒன்று ஒன்று தான் என்னைக்காச்சும் பூக்கும். இது நிறையா பூக்கும்.
என்ன ரோஸ் வாங்குறீங்க?
ரோசா பூ ரோசா பூ முந்நூறு ரூபாய்க்கு கணக்கு சொல்லுங்க.
இந்த ரோஸ் எல்லாம் நம்ம வீட்டில் வச்சோம்னா எவ்வளோ அழகாக இருக்கும்.
நீனா மூவாயிரம். இதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
பிங்க் கலரு இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கையிலேயே.
அது இதுங்க நாட்டு ரோஸ்.
இங்கே எல்லாமே வந்து இங்கே வாங்குகிற செடி எல்லாமே நல்லா பூ பூக்கும், நல்லா எல்லாமே நல்லா வரும்.
பன்னீரா? பன்னீர் கேள்விப்பட்டாதான் பன்னீர் தானே எப்பயுமே ரேட் அதிகமாக இருக்கும்.
எல்லா செடியுமே இங்கே இருக்குது. இல்லாதது எதுவும் சொல்லவே முடியாது, எல்லாமே இருக்குது இங்கே.
ஏ உங்க வீட்ல கிளை உடைச்சிட்டேன் இந்த இதுக்கு
இது சந்தனம் இல்லையா?
சந்தனமுல்ல ஏகப்பட்டது இருக்கு. முன்னூத்தி பத்து.
உங்கள் கடையை யூடியூப்
எங்க போட்டோ இதெல்லாம் எடுத்தீங்க?
சட்டியில போட்டுட்டு அந்த ச- இது பாம்பு இருந்ததுல, இதெல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது பெரிய கொகையில வைப்பேன், வளரும், நானும் அழகா பறிச்சு வந்து போடுவேன். ஃபுல்லா இருக்கும் தோட்டம்.
அவ எடுத்துக்கிட்டான்னு நினைக்கிறேன்.
உரம் வச்சிருக்கிறாங்க.
இந்த கலர் அழகா தான் இருக்கு.
எல்லாரும் வாங்கின மாதிரி காமிச்சுக்கிட்டு போறீங்க, ஒருத்தவங்க வாங்கிவிட்டு.